இயற்கையில் விளைந்து வந்த தேயிலை ஒரு விற்பனை பண்டமாக ஆனபொழுது அந்த பண்டத்தை உற்பத்தி செய்யும் உயிருள்ள பண்டங்களாக வாங்கப்பட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கையை நம்மிடம் பேச வந்துள்ளது இந்த கூப்புக்காடு நாவல். மலைக்காடுகளை ஆக்கிரமித்து ஓங்கி உள்ள புதர்களை வெட்டி சுத்தப்படுத்தி முதலில் ஏலக்காய் பயிரிடப்படும் காடுகளே கூப்புக்காடுகள் எனப்படும். ஏலக்காய் வளர்ந்திட நிழல் தேவை என்பதால் அந்த கட்டத்தில் காட்டின் மரங்கள் விட்டு வைக்கப்படும். பைய நகர்ந்து வெகு குறுகிய காலத்திற்குள் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை கபளீகரம் செய்வதற்கான முன்களமே இந்த கூப்புக்காடு. அடுத்த நகர்வு முதுநெடு மரங்களை வெட்டி காட்டின் அடர்த்தியை குறைத்து காஃபி பயிரிடுவது. எஞ்சிய மரங்களையும் வெட்டி வேர் பெயர்த்து மலையை மொட்டையாக்கி தேயிலை பயிரிடுவது அடுத்த கட்டம். இந்த நாவலுக்குள் இடம்பெற்றுள்ள மனிதர்களின் வாழ்வும் கூட இவ்விதமான கட்டங்களூடாகவே வளர்ந்து முடிகிறது.